வணக்கத்திற்கும் போற்றுதலுக்கும் வழிபாட்டிற்கும் உரிய எங்களுக்கு எல்லா வகையிலையும் வழிகாட்டி வருகின்ற குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் குருமகா சன்னிதானம் தவத்திரு பொன்னம்பல அடிகளார் அவர்கள் இங்கே அருளுரை வழங்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முப்பது முப்பத்தொன்று இரண்டு நாட்களும் கன்னியாகுமரியில் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர திருவள்ளுவர் சிலை. என்னப்பா இருக்கு கன்னியாகுமரியில்? கன்னியாகுமரியில் என்ன இருக்கு? நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் நம்ம பள்ளிக்கூடத்துலையும் இருக்குல்ல. அது அந்த உயரத்தில் இல்லை என்றாலும் நமது சுவாமிகளின் என்ன உயரத்தில் இருக்கிற திருவள்ளுவர் இங்கே காட்சி தருகிறார். ஐயன் திருவள்ளுவர். அவர் யாருப்பா? ஐயன் திருவள்ளுவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துல முத்தமிழறிஞர் முன்னாள் முதல்வர் கலைஞர், பார்த்துருக்கீங்களா? சொல்ல மாட்டேங்கிறீங்களே ஒண்ணுமே. பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? படங்களில் பார்த்துருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் எழுபத்தி மூன்றுகளில் அவர் மனதில் தோன்றிய சிந்தனை, கன்னியாகுமரியில் விவேகானந்தருக்கு பாறை, விவேகானந்தருக்கு மணிமண்டபம் இருக்கிறது. கன்னியாகுமரி பாறையில் விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு மணிமண்டபம் இருக்கிறது. அதை போல ஏன் நம் திருவள்ளுவருக்கு, ஐயன் திருவள்ளுவருக்கு இங்கே ஒரு சிலை எழுப்பக்கூடாது என்று அவர் முதலமைச்சராக இருக்கிற போது கன்னியாகுமரி கடற்கரையில் விவேகானந்தருக்கான மண்டபம் எழுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார், நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். சுவாமி விவேகானந்தரின் மண்டபம் அமைந்திருக்கிற பாறையின் பரப்பு நாலு ஏக்கர். இவர் நினைச்சு பார்க்கிறார், இந்த ஒரு சின்ன இடத்துலையாவது நம்ம திருவள்ளுவரை நிற்க வைக்கணும். அந்த பாறையில் அவருக்கு நிற்கத்தான் இடம் இருக்கு, உட்காரக்கூட முடியாது. இருபத்தி ரெண்டாயிரம் சதுர அடி பரப்புத்தான். அமரக்கூட உட்காரக்கூட இடமில்லாத நிலப்பரப்பில்தான் முப்பத்தி மூணு அடி உயரத்தில் உலகத்தில் ஒரு மகோனத அற்புதத்தை, திருக்குறள் தந்த திருவள்ளுவருக்கான அற்புதத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கினார். ஒரு நாள் இல்லைப்பா, நம்ம சாமி கூட ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நம்ம பள்ளிக்கூடத்தில் இன்று முதல்வராக இருக்கிற நமது மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை அன்று துணை முதல்வராக இருந்தபோது இந்த சிலையை திறந்து வைக்க திட்டமிட்டிருந்தாங்க.
ஆனால் அவர்கள் குறிப்பிட்ட நாளில் வர முடியவில்லை, பின்னாளில் வந்து திறந்து வைத்தார்கள். எப்படி சாமியே இந்த சிலையை திறந்து வைக்க பல்லாண்டு காத்திருந்து திறந்து வைத்தார்களோ, அதை போல கலைஞர் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அந்த முப்பத்தி நூற்றி முப்பத்தி மூணு அடி உயர சிலையை எழுப்புறதற்கான காலம் அல்ல, அதை உருவாக்குவதற்கும் திட்டமிடுவதற்கும் செயல்படுத்துவதற்கும் ஏற்பட்ட தடைகள். உங்க ஆட்சி போயிருமுங்க, அந்த சிலை வேண்டாம் அப்படின்னு கூட வாஸ்து சாஸ்திரம் நம்ம குமரப்ப குமரேசன் போன்றவர்களாம் சொன்னாங்க. ஐயா பேர் குமரேசன் தானே. வாஸ்து சாஸ்திரத்தில் இந்த திருவள்ளுவர் சிலை எழுப்புனீங்கன்னா, இந்த கன்னியாகுமரி கடலில் எழுப்புனீங்கன்னா உங்கள் ஆட்சி போயிடும். என் ஆட்சியே போனாலும் பரவாயில்லை, ஐயன் திருவள்ளுவன் எழுந்து நிற்க வேண்டும் என்று ஒரு நாளல்ல, இரண்டு நாளல்ல, இருபத்தைந்து ஆண்டு காலம் கலைஞர் தவமிருந்து பெற்ற தவம்தான் தமிழ் மாமுனிவன் திருவள்ளுவர் சிலை. இந்த வரலாறெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். தமிழின் வரலாறை, தமிழரின் வரலாறை, தமிழ் பண்பாட்டின் வரலாறை, தமிழர் நாகரீகத்தின் வரலாறை நாம் கற்றுத்தான் தீர வேண்டும். அதுக்குத்தான் திருக்குறள். நீங்க எல்லா இலக்கியங்களையும் படிக்க வேண்டாம், எல்லா அறநூல்களையும் கற்க வேண்டாம். ஒற்றை அறநூலாய் உலகத்திற்கு வழிகாட்டுவது, காட்டு வழி பாதைக்கு கைவிளக்காய், கடல் வழி பாதைக்கு கலங்கரை விளக்காய், குன்றின் மேலிட்ட விளக்காய் குவளையெங்கும் வழிகாட்ட திருக்குறள் காட்டுகிற ஒளி தீபம் போதும். அதைத்தான் நீங்க படிக்கணும். நம்ம ஆங்கில வழியில படிக்கலாம், நீட்டு தேர்வு எழுதி மாணவரா மருத்துவராகலாம், ஐயாவைப் போல புகழ்பெற்ற விஞ்ஞானியாகலாம், வழக்கறிஞராகலாம், சட்ட வல்லுநராகலாம், அமைச்சராகலாம். முதலில் நாம் மனிதராக வேண்டுமென்றால் கற்க வேண்டிய நூல் திருக்குறள். அதைத்தான் இன்றைக்கு எல்லா தாயும் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கிற விலங்கை எது மனிதனாக மாற்றி காட்டுகிறதோ அதற்கு பெயர்தான் கல்வி. அந்த கல்வியை தருவதுதான் திருக்குறள். நினைத்து பார்க்கிறோம் நிறைய செய்திகள். இன்றைக்கு நம்ம சாமி இன்னைக்கு இந்த மாநாட்டை நடத்தலை, கடந்த ஆண்டுதான் அவருக்கு திருவள்ளுவர் விருதை நம்ம அவ்வை அருள் போன்றவர்கள் பரிந்துரைத்து, நாமும் திரைமறைவில் சண்டையிட்டு திருவள்ளுவர் விருதுக்கு மேலும் பொருத்தமானவர் திருவள்ளுவர் விருதே நம் சாமிகளிடம் வந்து சேர்ந்ததால் பெருமை பெறுகிறது. ஒரு நாள் அல்ல அவரது திருக்குறள் பணி. அவர் இந்த மடத்தில் ஞானத்தவம் மேற்கொண்ட நாள் தொடங்கி தமிழ்த்தவம், தமிழ்ப்பணி இந்த மண்ணிலே ஞானபீடத்தில் வீற்றுக்கொண்டு, தவஞான பீடத்தில் வீற்றுக்கொண்டு தமிழ்ப்பணியை ஆற்றுகிற அடிகளார்களில் முதன்மையான அடிகளார் தான் நம் தவத்திரு பாலமுழுமை சாமி.
ஞானம் பெற்றவுடன் நாம் தமிழை மறந்து விடுவோம். ஆனால் ஞானம்தான் தமிழ் என்று தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ்த்தவம் ஆற்றுகிறார். ஏறத்தாழ எழுபதுகளிலிருந்து முத்தமிழறிஞர் முதல்வர் கலைஞர் இங்கே வந்திருக்கிறார்கள். எழுபதுகளிலிருந்து அவர் ஆற்றுகிற திருக்குறள் பணி ஒரு மாநாடல்ல, இரண்டு மாநாடல்ல, ஏறத்தாழ ஐந்தாறு திருக்குறள் உலக திருக்குறள் மாநாட்டை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உலக புகழ்மிக்க திருக்குறள் மாநாடு. அப்ப நம்ம அமைச்சர் காந்தி அவர்கள் இளைஞராக இருந்தார். ஓடி ஆடி உழைத்து இந்த திருக்குறள் பணி ஆற்றினார். ஐயா அவர்கள் ஈஸ்வரப்பனா கார்த்திகேயன் அவர்கள் ஈஸ்வரனப்பெல்லாம் வருகை புரிந்து இந்த திருக்குறள் மாநாட்டுக்கெல்லாம் சிறப்பு செய்தார்கள். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களை பற்றி ஒரு மிகப்பெரிய காணொளியை இந்நாளைய முதல்வரை அந்நாளே மிகப்பெரிய காணொளியை கலைக்காவிரி அமைப்பு நடத்தியது. கண்டு அனைவரும் மகிழ்ந்தோம், திளைத்தோம். அப்படி பெருமைக்குரிய திருப்பணியை, திருக்குறள் பணியை தொடர்ந்து ஆற்றியவர். சாதாரண பாறையில் எப்படி என்றைக்கு சாதாரண பாறையில் எப்படி திருவள்ளுவர் சிலை எழுந்து நிற்கிறதோ அதை போல சாதாரண பாறையில் மண் குன்றிலிருந்த பாலமுருகனை மரகத குன்றில் ஏற்றி வைத்த பெருமை தவத்திரு பாலமுருகனடிமை சாமிகளுக்கு உண்டு. கல்லெல்லாம் பேசுகிற பொற்சிலைகள், மண்ணெல்லாம் பின்முட்டுகிற கோபுரங்கள், வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்கள் என்று ஆக்கி காட்டிய பெருமை. திருக்குறளுக்கு எல்லா பார்வையும் உண்டு. ஆன்மீக பார்வை உண்டு, இறை நம்பிக்கை உண்டு, எல்லா தளத்தையும் தாண்டி உழைப்பை போற்றுகிற பார்வை உண்டு. மனித முயற்சி முடமாகிவிடக் கூடாது என்பதில் உறுதியாய் இருப்பவர் திருவள்ளுவர். இரு விழிகளாய் இறை நம்பிக்கை, மறுவிழியாய் மனித முயற்சி. தெய்வத்தால் ஆகாதெனினும் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதம் மெய்வருத்த கூலி தரும் என்று சொன்னவன் திருவள்ளுவன். அந்த தளத்திலேதான் திருவள்ளுவருக்கு அறிவியல் பார்வையும் உண்டு. அதனால்தான் எங்களுக்கு வீரமுத்துவேல் போன்ற இளைஞர்கள் கிடைத்திருக்கிறார்கள். நம் நாட்டிற்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை, விழுப்புரம் தந்து உலகமெல்லாம் பெருமை தரத்தக்க வகையில் வீரமுத்துவேல் அவர்கள் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. உங்களுக்கு ஒரு ரோல் மாடல். நம்மெல்லாம் யாரை பார்த்தா ரோல் மாடலாக நினைப்போம்? சினிமாவில் ஒரு காட்சியில் வந்துட்டா போதும், அவர் தான் நமக்கு ரோல் மாடல். விளையாட்டு வீரர் ரோல் மாடல். ஆனால் அறிவை, அறிவின் வேர்வையை சிந்தி இரத்தத்தை வேர்வையாக்கி நாட்டின் அறிவின் தளத்தை உயர்த்துகிற வீரமுத்துவேல் போன்றவர்கள் தான் நமக்கு ரோல் மாடல். அதுதான் திருவள்ளுவர் சொன்னார், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது அறிவியல் பார்வை. பதுமனார் ஏத்துக்குவாங்க.
எப்பொருள் எவர்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுதான் அறிவியல் பார்வை. அமைச்சர் சொல்லிட்டாரே, வீரமுத்துவேல் சொல்லிட்டாரே, அடிகளார் சொல்லிட்டாரே என்றெல்லாம் ஏற்பதல்ல. சொன்னது யாராயிருந்தாலும் சொன்ன செய்தியில் உண்மை இருக்கிறதா, நன்மை தீமைகளை களைந்து ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான அறிவு என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அதான் அருள் அருமையா சொன்னாங்க. அறிவு அற்றம் காக்கும் கருவி. மனித குலத்தின் துன்பத்தை யார் இன்பமாக மாற்றி காட்டுகிறார்களோ அவர்கள்தான் அறிவுடையவர்கள். அந்த அறிவை சுமந்து செல்கிறவர்கள் தான் விஞ்ஞான பெருந்தகைகள்.
மரியா ஹவுசிங் வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். தரம், உறுதி, மதிப்பு, நாணயம் மற்றும் நம்பிக்கை அனைத்தும் கொண்ட உங்கள் சூப்பர் சிட்டி வேலூர். அனைத்து நவீன வசதிகளுடன் உங்கள் வசதி மற்றும் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு வீடுகள் கட்டப்படுகின்றன. வாருங்கள், நேரில் கண்டு உங்கள் மனம் விரும்பும் வீடுகளை வாங்கி மகிழுங்கள். அனைத்து வகையான ஃபார்ம் ஹவுஸ் வீடுகள் கட்டித்தரப்படும். தொடர்புக்கு old number ninety eight, new number ninety eight bar A, bank men's colony, Azhagiri Nagar, Alamelu Mangapuram, Sathuvachari, Vellore. தொடர்புக்கு seven zero one zero six eight zero seven five nine.
Arul Thiru Sakthiamma அருளாசியுடன் துவங்கப்பட்ட ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இப்போது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட படுக்கை வசதியுடன்
இருதயம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீரக மாற்று, மார்பக புற்றுநோய் சிறப்பு சிகிச்சைக்கான முழுமையான மருத்துவமனையாக திகழ்கிறது.
Cath lab, C T, M R I scan, dialysis, radiology மற்றும் மேம்படுத்தப்பட்ட அதிதீவிர குழந்தைகள் நல சிறப்பு மருத்துவ பிரிவு, அதிநவீன அறுவை சிகிச்சை பிரிவும் கொண்டு சிறப்பாக மருத்துவ சேவையை வழங்கி வருகிறது.
நம்ம Sri Narayani super speciality hospital, Sripuram, Vellore.